ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Devi's Nature World. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் உள்ள ஒரு முருங்கை மரத்தை வந்து ரீபாட் பண்ண போகிறேன். அது வந்து நல்ல ஒரு பெரிய பாட்டுக்கு வந்து மாற்றிக்க போகிறேன். பார்த்திங்களா, இது வந்து முருங்கை மரம். இது வந்து கட்டிங்ஸ்லேருந்து வளர்த்தது தான். இதுக்கு ஒரு ஸ்டோரியே இருக்குது, நான் சொல்கிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த முருங்கை மரம் வந்து ஒரு சின்ன பாட்டில் தான் வச்சுருக்கிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கலன் பாட்டு இருக்கும். இதை வந்து நல்ல ஒரு பெரிய பாட்டுக்கு தான் மாற்றிக்கிட போகிறேன். அது வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஒரு முப்பது கலன் வரைக்கும் இருக்கலாம். பட் எனக்கு சரியாக தெரியல. இப்போ இந்த பாட்டுக்கு தான் நான் மாற்றிக்க போகிறேன். மாற்றுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, காஞ்ச இலை தழை இருந்தால் அது போட்டுக்கலாம். இது வந்து வாழை இலை. எங்கள் வீட்டில் வாழை மரம் இருக்குது. அதில் வந்து காஞ்ச இலைகள் இருக்கும். அதை வந்து சின்ன சின்ன பீசஸாக பிச்சு நான் இதில் போட்டிருக்கேன். அடியில் அதை ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்கள் வீட்டில் ஏதாவது இந்த மாதிரி காஞ்சி போன பழம், பழுத்து போன பழம், தூர போடுற மாதிரி ஏதாவது காய்கறி ஏதாவது இருந்தால் கூட நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பாட்டிங் மிக்ஸு ஆட் பண்ணிடலாம். மண் போட்டுடலாம். இந்த மண் வந்து ஒரு காவாசி அளவுக்கு போட்டுடலாம். இதில் கொஞ்சம் மண் போட்டதுக்கு அப்புறமா செகண்ட் லேயராக காஞ்சி போன அந்த வாழை இலையை தான் திருப்பி போட போகிறேன். எங்கள் வீட்டில் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, பெரிய வாழை மரமே இருக்குது. அதையும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். எங்கள் வீட்டில் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நம்ம வீடியோவை ஃபஸ்ட்லேருந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். வாழை மரம் வந்து ஹார்வெஸ்டிங் நான் காமிச்சிருக்கிறேன். வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைக்காய் ஹார்வெஸ்டிங்லாம் காமிச்சிருக்கிறேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்ல ஒரு பெரிய வாழை மரம் இது வந்து. இந்த வருஷம் வந்து இந்த ஒரு வாழை மரம் மட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு உயரமாக இருக்குது. மற்ற வாழையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது நல்லா சரியான ஹைட்டுங்க. இப்போ இதில் வந்து நல்லா வாழைத்தார் விட்டுருக்கு. நல்லா வாழைப்பூவுமே இதில் இருக்குது. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் உள்ள காஞ்சி போன அந்த வாழை இலையை தான் திருப்பி அடுத்த லேயருக்கு நான் கொடுத்துக்கிறேன். செகண்ட் இதுக்கு கொஞ்சம் போட்டுட்டு திருப்பியும் இந்த பாட்டோட பாதி அளவுக்கு மண் போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் உள்ள முருங்கை மரத்தை தான் இதில் மாற்றிக்க போகிறேன். ஸோ அந்த பாட்டை வந்து இந்த பெரிய பாட்டு உள்ள இப்படி நடுவில் வச்சுட்டு இதை சுற்றி வந்து நம்ம மண் போட்டுக்கலாம். இது வந்து ஹைட்டு வந்து செக் பண்ணிக்கணும். அந்த வேர் வந்து கரெக்டாக உள்ளே போகிற அளவுக்கு ஹைட்டு செக் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து மண் போட்டுக்கலாம். ஆனால் மண் போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த ம இதை வந்து நம்ம நல்லா ஈரம் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி இந்த பாட்டில் உள்ள எல்லா மண்ணையும் நல்லா ஃபஸ்ட்டு ஈரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த பாட்டை உள்ளே வச்சு நம்ம மண் போட்டுக்கலாம். நான் இந்த வீடியோ ஃபஸ்ட்லேயே சொல்லியிருப்பேன், இதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குன்னு. இந்த முருங்கை மரம் வந்து எந்த மரத்தில் உள்ள கட்டிங்ஸ்னால் எங்கள் வீட்டில் உள்ள ஒரு முருங்கை மரம் தாங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் முருங்கை மரம் வளர்க்குறது எப்படி, விதையிலேருந்து மரம் வரைக்கும் வளர்க்குறது எப்படின்னு ஒரு வீடியோ நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருப்பேன். அது வந்து நல்ல ஒரு பெருசாக வளர்ந்த மரம் தான் இது. என்னாச்சுன்னா போன வின்டரில் வந்து சடனாக எல்லா இலையுமே உதிர்ந்து மரம் வந்து ஃபுல்லாக வாட ஆரம்பிச்சிட்டு, சரி இந்த வின்டருக்கு அப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டுன்னு கொஞ்ச நாள் கழித்து அதை கட் பண்ணி விட்டேன். அப்படியுமே வளரவே இல்லை மரம். ரொம்ப நாள் ஆயிட்டு அடுத்த சம்மருக்குமே சுத்தமாகவே வளரவே இல்லை. ரொம்ப காஞ்சி போச்சு. ரொம்ப வந்து மனசு கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இவ்வளோ உயரமாக வளர்ந்து நல்லா பெரிய மரமாக ஆனதுக்கப்புறம் இப்படி காஞ்சி போச்சு, எடுத்து தூர போடுறதுக்கும் மனசு இல்லை. சரி இதை வேணால் கட் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு தான் அது ஒரு ரெண்டு மூணு பீஸாக கட் பண்ணி அது சும்மா தாங்க பாட்டில் வச்சு வச்சுருந்தேன். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. அதில் நல்லா தழுக்க ஆரம்பிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த மரத்தோட கட்டிங்ஸ் தாங்க இது. நான் அந்த வீடியோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இங்கே வந்து வின்டருக்கு வந்து சொல்லவே முடியல. மரம் சின்ன இதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி சடனாக காஞ்சி போயிடுது. இங்கே America வில் உள்ள வெதருக்கு வந்து சொல்லவே முடியலங்க. செடி எப்போ காஞ்சி போகுதுன்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இங்கெல்லாம் செடியை வளர்க்குறதே கொஞ்சம் கஷ்டம்தான். பட் இது வந்து நான் எதிர்பார்க்கல. கட்டிங்ஸ்லேருந்து நல்லா சூப்பராக வளர ஆரம்பிச்சிட்டு இப்போ இந்த முருங்கை மரத்தை வந்து எனக்கு கிரவுண்டில் வைக்க விருப்பம் இல்லை. நான் திருப்பியும் இன்னொரு முருங்கை மரம் வச்சுருக்கேன். அதுவுமே சரியாக வளர மாட்டேக்கு. எங்கள் வீட்டு தோட்டத்தில் வந்து முருங்கை மரம் மட்டும் கிரவுண்டில் வச்சா ரொம்ப வளர்ந்த மாதிரி தெரியல. அதனால் இதை வந்து நான் ஒரு பெரிய பாட்டுக்கு மாற்றிட்டு இது எப்படி வளருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வச்சுக்கலாம் அப்படின்ட்டு தான் இப்போ நான் பாட்டில் மாற்றிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டை உள்ளே வச்சு இதை சுற்றி ஃபுல்லாக மண் போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து அந்த உள்ளே உள்ள பாட்டை நான் வெளியில் எடுத்துக்கிறேன். வெளியில் எடுத்துட்டோன்னா அந்த பாட்டோட அச்சு அப்படியே அதில் இருக்கும். இப்போ வந்து அந்த சின்ன பாட்டில் உள்ள மரத்தை எடுத்து உள்ளே வச்சுட்டோங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ஃபிட் ஆயிரும் உள்ள. அதனால தான் இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணுவேன். எப்போவுமே நான் பாட்டை இன்னொரு பாட்டில் இருந்து ரீபாட் பண்ணுறேன்னா இந்த மெத்தட் தான் நான் யூஸ் பண்ணுறேன். ரொம்பவே ஈஸியாக இருக்குது. இப்போ இந்த சின்ன பாட்டில் இருந்து இப்போ நம்ம மரத்தை எடுத்துடலாம். ஆனால் எடுக்கும் போது ரொம்ப கவனமாக எடுக்கணும். வேறு எதுவுமே உங்களுக்கு டேமேஜ் ஆகாமல் இருக்கணும், பார்த்து எடுக்கணும். இது ரொம்ப நாள் ஆயிட்டுங்கிறதுனால எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு, எங்கே வேறு எதுவும் டேமேஜ் ஆயிருமோ அப்படின்ட்டுன்னு. ரொம்ப கொஞ்சம் டைம் ஆச்சு இதை பார்த்து பார்த்து வெளியில் எடுக்கிறதுக்கு. எப்படியோ நான் ஒரு வழியாக வெளியில் எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா அழகாக வெளியில் வந்துடுச்சு. வேர் பாருங்கள், நல்ல வேர் விட்டுருக்கு இதில் வந்து. இப்போ இதை அப்படியே எடுத்து அந்த பாட்டுள்ள அப்படியே உள்ளே வச்சிடலாம். பாருங்கள், கரெக்டாக சூப்பராக ஃபிட் ஆகிட்டு பாருங்கள். இப்போ இது மேலே மண்ணை போட்டு நல்லா கவர் பண்ணிடலாம். மரத்தை கொஞ்சம் நேராக வச்சுட்டு இது மேலே மண் போட்டு நல்லா கவர் பண்ணிக்கிறேன்.
இப்போ இதுக்கு மேலே வந்து மண் போட்டு நல்லா மூடியாச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த முருங்கை மரம் ரீபாட் பண்ணி கொஞ்ச நாள்லேயே நல்லா ஒரு ரெண்டு மூணு வாரத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா வேர் பிடிச்சி தழுக்க ஆரம்பிச்சிட்டு சூப்பராக வளரவும் ஆரம்பிச்சிட்டு. இப்போ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் கழித்து எடுத்த வீடியோ. முருங்கை மரம் பாருங்கள் எவ்வளோ உயரமாக நல்லா பெருசாக வளர்ந்துருக்குன்னு. நான் அப்பப்போ வந்து ஹார்வெஸ்டிங்கும் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். முருங்கை இலை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குதுங்க. இப்போ தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. இப்படி இந்த கீழே உள்ள இலை ரெண்டு மூணு குச்சி வந்து இருக்கிறத மட்டும் நான் பறிச்சுப்பேன். அப்படி இல்லைன்னா இலை பழுத்து வேஸ்ட்டாக தான் போகும். இப்போ பாருங்கள், இதில் வந்து நான் ஒரு மூணு குச்சி மட்டும் பறிச்சிருக்கிறேன். இது வந்து நம்ம அடை தோசைக்கு போட்டுக்கலாம், கூட்டாஞ்சோறு பண்ணுறீங்கன்னா கூட்டாஞ்சோறுக்கு சேர்த்துக்கலாம், சூப் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால நம்ம அப்பப்போ சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். முருங்கையில் வந்து உங்களுக்கு என்ன டிஷ் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி Garden வீடியோஸ்க்கு Devi's Nature World YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.